இயேசுவின் நாமத்தில் இனிய புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த ஆண்டு உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது உங்களுக்காக தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறேன். ஆபகூக் 1:5 இப்படியாய் சொல்லுகிறது, ஆச்சரியப்பட்டு பிரமியுங்கள், விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களிலே செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை வேதத்தில் ஒரு மனிதர் பெற்றுக்கொண்டார். அவர் பேர் பேதுரு. பேதுரு வாழ்ந்த நாட்களிலே அவர் இயேசு அறியாதவராய் இருந்தார். அந்த மனிதருக்கு இயேசு எப்படி தம்முடைய அற்புதத்தை வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், ஒரு சமயம் அவர் மீன் பிடித்து கொண்டிருந்த போது இரவெல்லாம் மீன் பிடிச்சார். மீன் கிடைக்கல. அவர் அதிகாலையில் அவர் மீனெல்லாம் பிடிக்க முடியாதனால தோல்வியோடு இருந்தார். அப்பொழுது இயேசு வந்து அந்த படகுல ஏறினார். இயேசு படகுல ஏறி அந்த ஜனங்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். என்னென்ன பிரசங்கம் பண்ணாரோ அத்தனை பிரசங்கத்தை பேதுரு கேட்டுக்கொண்டு இருந்தார். அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பேதுரு அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டார். இயேசு சொன்னார், உன் படகு கொஞ்சம் தள்ளப்பான்னார். அதுக்கு கீழ்ப்படிஞ்சார். வலையை தூக்கி போடுனார். அதுக்கு மட்டும் அவர் யோசித்தார். இப்போ நாங்கள் ராத்திரியெல்லாம் வலை போட்டோம், ஒன்றும் கிடைக்கல. இவர் சொல்கிறாரு, சரி போடுவோமே சொல்லி போட்டாருங்க. ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. அந்த வலை நிறைய மீன் கிடச்சிது. அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு நடுங்கி இயேசு பாதத்தில் விழுந்துட்டார். இயேசுவே, நீ உண்மையாலுமே நீங்கள் ஆண்டவர், உண்மையான ஆண்டவர் சொல்லி அவரை புகழ்ந்தனர். அப்போ ஆண்டவர் அதோடு நிறுத்தலை, பேதுருவே, நீ மீன் பிடிச்சிட்டு இருந்த, இனிமேல் நீ மனுஷன் பிடிக்கிற மாறுவே அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை சொன்ன உடனே அது எல்லாம் அந்த மீன் பிடிச்சதெல்லாம் விட்டுட்டு இயேசு பின்னாடி போனார். போனது மாத்திரம் இல்லைங்க, இயேசு என்ன எப்படியெல்லாம் அற்புதம் செஞ்சாரோ அதே மாதிரி இவர் வாழ்க்கையிலும் பெருமைக்குத்தக்கதான ஒரு அற்புதம் செஞ்சார். பேதுரும் செஞ்சார். பேதுரு ஒரு சமயம் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது பிறவி சப்பானியை நடக்க வச்சாருங்க. ஒரே வார்த்தையில் என்ன வார்த்தை சொன்னார்னா, இயேசுவின் நாமத்தில் எழும்பி நடன்னு சொன்னார். அந்த சப்பானி நடந்தான். அந்த ஊர் ஜனங்கள்லாம் பார்த்து பெருமிச்சாங்க. பேதுரு வாழ்க்கையில் ஊழியத்தில் இப்படிப்பட்ட அற்புதம் நடக்குதான்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவர் சொன்னார், என் பக்தி இல்லை, என் சக்தி கிடையாது, அது இயேசுநாதர் நாமத்தில் தான் இந்த அற்புதமான காரியம் நடந்துச்சு சொல்லி அவர் தன்னை தாழ்த்தி கொண்டார். அதே போல் நீங்களும் பேதுரு போல் தாழ்த்துனீங்கன்னா உங்கள் ஊழியத்தில், உங்கள் குடும்பத்தில், வாழ்க்கையில் பெருமைக்கத்தக்கதான அதிசயத்தை இயேசு செய்வார். உங்கள் குடும்பத்தில் வந்து தங்குவார், உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார், உங்கள் வெறுமையை மாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு தேவன் தான் இயேசு. இந்த புதிய ஆண்டில் இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காகவே, அவர் கிரியை செய்வதற்காகவே வந்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த புது ஆண்டில் ஆசீர்வாதத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு பேதுரு வாழ்க்கையில் எப்படி பெருமைக்கத்தக்கதான அதிசயங்களை, விவரிக்க முடியாத அதிசயங்களை நீ செய்தீங்களோ அதே போல் இந்த ஆண்டில் தேவ ஜனங்களுக்கு நீ செய்து மகிழ்ச்சியாக்குங்கப்பா. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.